வீடு விற்பனைக்காம். பெற்றோரின் வியர்வைத் துளிகள், உடன்பிறப்புகளின் செல்லச் சண்டைகள், அத்தைகளின் அதட்டல்கள், மாமாக்களின் கிண்டல்கள், தாத்தாக்களின் சத்தமான பேச்சுகள், பாட்டிகளின் கொஞ்சல்கள், உயிருடன் உள்ளத்துடன் பிணைந்துள்ள வீட்டை வெறும் செங்கல்லையும் கம்பிகளையும் கொண்டு விலை பேசுகிறார்கள்.
கோல வாசலும் கூட திண்ணையும் கிறுக்கல் சுவர்களும் காரை பெயரல்களும் அடுப்பு ஆண்ட கருப்பு அறையும் கூடி உண்ட உணவுக் கூடமும் பாய்கள் படர்ந்த பாசத்தரையும் போர்வைக்குச் சண்டையிட்ட சயன அறையும் ஆடிக் கழித்த ஊஞ்சற் கூடமும் சேலை தூளியில் சிணுங்கிய அறையும் ஒளிந்து விளையாடிய கதவு மூலைகளும் சத்த சன்னல்களும் சுத்த துவைக்கல்லும் வாலாய் நீண்ட வாகான மண் தரையும் மூச்சைத் துளைக்கும் முல்லைக் கொடியும் மயக்கி இழுக்கும் வேப்ப நிழலும் சலித்த சத்தத்தோடே அப்பா நாற்காலியும் ஆடைகள் தொங்கிய ஆணி முகங்களும் முறுக்குப்பிடி முதல் சாண்டில்யன் வரை பதுங்கிய பரணும் உள்ளது உள்ளபடியே வீடு விற்பனைக்காம். பொருளும் உருவங்களும் வண்டியேற உணர்வுகளும் நினைவுகளும் மட்டும் மனமில்லாமல் பிடிவாதமாய்.